நல்லா இருப்பா, எழுந்துரு எழுந்துரு.
என்ன இவர் கர்மர் கந்தசாமி.
வணக்கங்க.
இவர் துரை சாரு.
வணக்கங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கரகாட்டக்காரன் ஒரு படம் எடுக்கிறாங்க.
நல்லா எடுக்கட்டும்.
ஒன்றும் இல்லை, டைட்டில் சாங்கு.
டைட்டில் சாங் தானே?
நீங்க டைட்டில் சாங் பாடினா படம் சென்டிமெண்டா நல்லா ஓடுன்னு ஃபீல் பண்றாங்க, அதனாலதான்.
சென்டிமெண்டா நினைச்சிட்டாங்களாக்கும். நல்லாவே ஓடும் படம், பாடிடுவோம்.
பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல வீதம்தான். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல வீதம்தான். காளையர்கள் காதல் கன்னியரை கவர்ந்திட பாடல் கேட்டார்கள். ஏழைகளும் ஏவல் அடிமைகளாய் இருப்பதை பாடச் சொன்னார்கள். கதவோரம் கேட்டிடும் கட்டில் பாடலின் மெட்டு போடச் சொன்னார்கள். தெருவோரம் சேர்ந்திட திருவாசகம் தேவாரம் கேட்டார்கள். நான் படும் பாடுகள் அந்த ஏடுகள் அதில் எழுதினாலும் முடிந்திடாது. பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல வீதம்தான். பூஜையில் குத்து விளக்கை ஏற்ற வைத்து அதுதான் நல்லதென்றார்கள்.
படத்தில் முதல் பாடலை பாட வைத்து அது நல்ல ராசி என்றார்கள். எத்தனையோ பாடுகளை அதை பாடல்களாய் நான் விற்றேன் இதுவரையில். அத்தனையும் நல்லவையா அவை கெட்டவையா என அறியேன் உண்மையிலே. எனக்குத்தான் தலைவர்கள் என் ரசிகர்கள், அவர் விரும்பும் வரையில் விருந்து படைப்பேன். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதம்தான். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதம்தான். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதம்தான்.
அம்மா தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும். நல்லா இருமா, பிரமாதமா அண்ண, பிரமாதமா அண்ணமா. ஆத்தா உனக்கு தீர்க்காயில கொடுக்கணுமா. அம்மா காமாட்சி, ஒத்திகையில நல்லா அண்ணன் மட்டும் போதாது, கரகாட்டக்கலையே ரொம்ப கவனமா ஆட வேண்டிய ஒரு கலை. எப்பவும் நம்ம கவனம் அது பேர்ல தான் இருக்கணும். அப்பதான் ஜனங்க மத்தியில நம்ம நல்ல பேர் எடுக்க முடியும். ஏயா சிவகுழந்து, புதுசா ஒரு ஐட்டத்தை சேர்த்து விட்டுருக்கனே, அத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம நிக்கிறியே என்ன?
ஐயா, நீங்க கடல் மாதிரி.
நீங்க செஞ்சதை பத்தி சொல்ற தகுதி இங்க எவனுக்கு இருக்கு?
ஆட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டா நீங்க பாட்டுக்கு ஏதாதையோ பேசிக்கிட்டு. எப்பா, வழக்கமா ஆடுறதையே ஆடிக்கிட்டு இருந்தா ஜனங்களுக்கு பிடிக்காது இல்ல? அதனால இந்த திருவிழாவுக்குன்னு புதுசா ஒரு ஐட்டத்தை சேர்த்து விட்டுருக்கேன். எப்படி இருக்கு?
இந்த சராகத்துல நம்ம காமாட்சியை மிஞ்சி ஆடுறதுக்கு யாரு இருக்காங்கன்னு ஜனங்க பேசிக்கிறாங்க.
நம்ம கிட்ட என்னையா இருக்கு? எல்லாம் அந்த ஆத்தாவோட கருணையா.
வணக்கம்.
வணக்கம். என்ன ஊர் பெருசெல்லாம் ஒண்ணா சேர்ந்து வந்திருக்கீங்க?
எல்லாம் நல்ல காரியமா தான் வந்திருக்கிறோம். எங்கப்பா மாலை?
என்னதெல்லாம் எதுக்கு எனக்கு மாலையெல்லாம் போட்டு?
இந்த வருஷம் திருவிழா வரப்போகுதுல.
ஓஹோ, நன்கொடை வாங்க வந்திருக்கீங்களா?
அது என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க? போன வருஷம் வரைக்கும் உங்க அப்பா தர்மகர்த்தாவா இருந்து கோயில் திருவிழாவை சீரும் சிறப்பா நடத்தினாரு. இனிமே நீங்க தானே நடத்தி தரணும்.
நானா? நமக்கு இந்த பதவி பொறுப்புலாம் ஒத்து வராது. அது எங்க அப்பாவோட போட்டோம், என்ன விட்டுடுங்க.
இது பரம்பரை பதவி, உங்க பெரியவங்க எல்லாம் பாத்துக்கிட்ட கோயில். திடீர்னு வழக்கத்தை மாத்திக்க முடியுமா? அது என்னமோ நீ பதவி ஏத்துக்கத்தான் வேணும்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
தம்பி நீங்க மறுக்காதீங்க. இந்த வருஷம் திருவிழா உங்க தலைமையில நடத்தி ஆகணும். இந்த பாருங்க, உங்க இஷ்டப்படியே நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி போடுறேன்.
சரி, நான் எதையும் புதுமையா பண்ணணும்னு நினைக்கிறவன். அது உங்களுக்கு பிடிக்காம போச்சுன்னா?
உங்க அப்பா இருந்த போது அவர் பேச்ச மீறி கோயில் திருவிழாவில என்ன நடந்திருக்கு?
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கட்டுப்படுறோம். என்னையா?
அப்ப பெரியவங்க வார்த்தைக்கு நானும் கட்டுப்படுறேன்.
ரொம்ப நன்றி.
என்ன பலராமா, ரெண்டு நாளா ஒன்னு ஆள ஊருக்குள்ளேயே காணோம்.
கருமாத்தூர்ல காமாலைக்கு கல்யாணம், ரொம்ப வேண்டப்பட்டவன், அதான் போயிட்டு வர்றேன்.
அப்படியா? எங்க புருஷன் பஞ்சாயத்து ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க?
இவளுக்கு 2 நாள் கூட அப்பனையும் தங்கச்சியும் பார்க்காம இருக்க முடியாதான், நச்சரிச்சா, அதான் கூட்டி போயிட்டு இருக்கேன்.
வழக்கமா நம்ம ஊர் திருவிழாவில காமாட்சியோட கரகாட்டத்தை தானே வைப்பாங்க, அது அந்த வருஷம் வைக்கல?
யார் அப்படி சொன்னது?
இந்த வருஷம் ஆடுறதுக்கு வெளியூர்ல இருந்து கோஷ்டி வருதான்.
நம்பவே முடியலையே. போன வருஷம் வரைக்கும் நாம தானே ஆடிக்கிட்டு இருந்தோம், ஏன் இப்படி திடீர்னு மாத்தினாங்க?
ஏங்க, நம்ம ஊரு தர்மகர்த்தாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபமா?
பெரியவர் நம்மள ஒதுக்குனதே இல்லையே.
காமாட்சி,
நம்மளையெல்லாம் அன்பா ஆதரிச்ச தெய்வமாச்சே அவரு.
என்னம்மா? ஒண்ணு இல்லக்கா.
ஆனா அவரோட பிள்ளை சின்னவர் ஏன் இப்படி நம்மள ஒதுக்கிட்டாருன்னு புரியவே இல்லையே.
இந்தா இந்த பூவை தலையில வச்சுக்க.
ஏன்பா பல்ராமா, உனக்கு ஏதாவது விவரம் தெரியுமா?
தெரியல மாமா. என்கிட்ட கூட ரொம்ப பிரியமா இருப்பாரு, ஏன் இப்படி செஞ்சாரு?
அம்மா, இப்ப திருவிழாவுக்கு ஆட வர போறவங்க யாருன்னு தெரியுமா?
ஏன எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திகை பாத்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யார் யாரு?
மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம்.
யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றா. ஐயோ,
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கெடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வானை பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது. ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான். சொல்றான்.
அண்ணே, அதை விட்டு தொலைங்க. முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க.
என்னத்தை சரி பண்றது? பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன, மண்ணெண்ணெய் விலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன. இப்ப எந்த ஆயில்ல ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அட அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா. இந்தியாவிலேயே ஏன் நம்ம வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டியா அது நம்ம கோஷ்டி தானே.
அதுவும் அம்பாசிடர் காரு.
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
அப்ப லாரி.
லாரியா?
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்கிறாரே.
புறாவன என்ன கழுத வரைக்கும் சொல்லுவான் பாத்துக்க.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
டேய், ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பழத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு? என்ன கிண்டலா? மூஞ்சிலே குத்துவேன்.
அட நீங்க ஒண்ணு, நான் என்ன கிண்டல் பண்ண போறேன்? நான் வியாபாரினே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போட.
அண்ணே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே,
அதுக்காக பேர்ச்சம்பழத்துக்கு காரை போடலாங்கிறியா? ஆப்டால் ரெண்டு பேர்ச்சம்பழத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற, அதுக்கு இவங்கிட்ட தள்ளி விட்டுலாங்கிறியா?
தள்ள முடியலண்ணே. உங்க
ஏன்டா
என்னண்ணே வந்த இடத்த சலமலை பண்ணிக்கிட்டு நீ போப்பா.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
போயிரு, போயிரு.
நீ போப்பா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வாங்கயா வாங்க.
ஐயா கும்பிடுறோம்.
கரகாட்ட கோஷ்டியா? என்ன 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டீங்க?
நம்ம ஊர்ல குறும்பாடு கறி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டோம்.
சாப்பாடுலாம் நல்லாவே போட சொல்றோம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
சரிங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, தமாசுக்கு சொல்றேன். நாங்க எப்பவுமே 2 நாளைக்கு முன்னால ஊருக்கு வர்றது வழக்கம். ஆடுற தெருவு கோணலாமான்லாம் இருக்கான்னு சரி பாத்துக்கிறக்காக.
அதெல்லாம் நீ குறை சொல்ற மாதிரி இருக்காது, அப்படி இருந்தா சரி பண்ணிக்கலாம்.
ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்னடா
பின்ன என்னங்க, எங்களை உள்ளூர்லயும் ஆட விட மாட்டேன்றீங்க, வெளியூர்ல போய் ஆடினாலும் கூடாதுன்றீங்க.
காப்பு கட்டின அப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு தெரியாது? இத்தனை நாள் நீங்க ஆடினீங்க, ஏதோ மாறுறதுக்கு அவங்களை ஆட சொன்னேன், என்ன தப்பு?
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ. இப்ப எல்லாம் காரை வச்சுட்டு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் காலம்.
ஏய், என்னடா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
நியாயத்தை கேட்டா கலாட்டாவா?
என்னடா பெரிய நியாயம்?
பின்ன என்னங்க, உள்ளூர்லயும் எங்களை ஒதுக்கிட்டீங்க. நாங்க வெளியூர்காரங்கிட்ட அச்சாரம் வாங்கிட்டோம். போகலைன்னா அந்த வருமானம் வருமா? அப்புறம் நாங்க எப்படி பொழைக்கிறது?
இந்தா இதை கொண்டு அட்வான்ஸ் திருப்பி கொடு, 10 நாள் சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ. ம் ஏய், என்னால யாரும் நஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்பட விட மாட்டேன்.
ஐயா.
ம் டேய், இவங்களை தங்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு. அப்ப நீங்க எல்லாம் புறப்படுங்க.
ஆகட்டும் ஐயா.
சம்பந்தம் இல்லாம நம்மள கேவலமா பேசிட்டு போறான். இவன் சும்மா விடலாமா?
ஏனே சண்டை கோழி மாதிரி ஏன் கத்துறீங்க? உள்ளூர் கரகாட்டக்காரன் பகுத்தறிச்சல பேசுறான், அதுக்காக நாம சரிசமமா நிக்கணுமா?
அதுக்கு இல்ல.
இதோட விடுங்க, பேசாம வாங்க.
ஏய் நாதஸ்,
அண்ணே இந்த வந்துட்டேண்ணே. என்னண்ணே கூப்பிட்டீங்களா அண்ணே?
இந்தா 1 ரூபா, போய் 2 பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
2 பழம். கடைக்காரர, எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
உங்க அண்ணன் என்ன கலெக்டரா? காசை கொடுத்தா எவ்வளவு கண்ணா கொடுப்பையா?
சரி, 2 பழம் என்ன விலை?
ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
ஓ, ரூபாய்க்கு 2யா?
2 1 ரூபா.
ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
உன் கூட தலைவலியா? காசை கூட நீயே பிச்சுக்க.
இந்தாங்கண்ணே.
என்ன இது?
பழம்.
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு வர சொன்னேன்?
2.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எவ்வளவு கொடுத்த?
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
2 பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு.
என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்?
என்ன செஞ்சான்?
நீ கேள். ஏய் உட்கார்றா. தம்பி, 1 ரூபாய் கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? நீயே கேள்.
இதுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட்டா அவன் எப்படி சொல்லுவான்? கண்ணு, அண்ணன் உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு?
பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
எவ்வளவு கொடுத்தாரு?
1 ரூபா கொடுத்தாரு.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னாரு?
2 பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
2 பழம் வாங்கிட்டு வர சொன்னாருல்ல, நீ வாங்கிட்டு வந்ததுல ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு?
அட இன்னொன்னு தாங்க இது.
அண்ணே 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 அண்ணே,
என்ன எங்க சண்டை? என்ன எங்க சண்டை?
ஒண்ணு இல்லக்கா, அண்ணன் 1 ரூபா கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு சொல்லிருக்காரு. ஒண்ணு வாங்கிட்டு கையில கொடுத்துட்டாரு, இன்னொன்னு எங்கன்னா அதுவும் இதாங்கிறாரு. நீயே கேளுக்கா.